விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், முன்னாள் பிரதமர் ஒருவர், முன்னாள் பிரதமரின் மகன் ஒருவர், முன்னாள் ஜனாதிபதியினுடைய பணிப்பாளர் ஒருவர் என மொத்தம் 19 பேரினுடைய பெயர்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவர்கள் எவ்வளவு ரூபாய்களை பொதுமக்கள் பணத்திலிருந்து தமது தேவைகளுக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள் அல்லது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தமக்காக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் அல்ல இவர்கள், மிக அதிகமான செல்வத்தை உடையவர்கள். இவர்கள் எப்படி இவற்றை தமதாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று தன்னை வேதனை உறுத்துகின்ற, திகிலூட்டுகின்ற, பொதுமக்களை கோபமூட்டுகின்ற இந்த செயலை செய்தவர்கள் யார் யார் என்ற பெயர் விவரங்கள் இன்று பாராளுமன்றத்திலே வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவர்களில் ஒரு சிலருடைய பெயர்கள் தான் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சிலர் தங்களுடைய பெயரை மறைத்தும் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரை ஒருவாறாக கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்களின் முழு பெயர் விவரங்களையும் இப்போது பார்க்கலாம். அவர்கள் எவ்வளவு பெற்றுக்கொண்டார்கள் என்பதனையும் பார்க்கலாம். ஆகவே முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையில் முன்னாள் பிரதமர் DM Jayaratne பொதுமக்கள் நிதியிலிருந்து, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 30 மில்லியன் ரூபாய்கள், 300 லட்சம் ரூபாய்கள், 3 கோடி பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது அவருடைய மருத்துவ தேவைகளுக்காக. அதேபோல முன்னாள் சுகாதார அமைச்சர், சிறைவாசம் கண்டவர் கெஹெலிய ரம்புக்வெல்ல 110 லட்சம் ரூபாய்கள், 11 மில்லியன். அதே போல முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன 10 மில்லியன் 100 லட்சம். அதே போல முன்னாள் அமைச்சர் அலுக் அலுவிஹாரே 2.2 மில்லியன் 22 லட்சம். மற்றும் அவருடைய மகன் ரஞ்சித் அலுவிஹாரே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் 4.6 மில்லியன் 46 லட்சம். அதே போல முன்னாள் சபாநாயகர் ஜோசப் மைக்கேல் பெரேரா 2.7 மில்லியன் ரூபாய்கள், அதாவது 27 லட்சம். முன்னாள் அமைச்சர் ரஞ்சித் சொய்சா 18 மில்லியன். அதே போல் ஜோன் அமரதுங்க 4 மில்லியன் ரூபாய்கள். விமலவீர திசாநாயக்க 3 மில்லியன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். முன்னாள் பிரதமர் ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்கவின் மகன் விதுர விக்ரமநாயக்க 1.5 மில்லியன் ரூபாய்கள். அதே போல மனோஜ் சிறிசேன முன்னாள் அமைச்சர், தயாசிரி ஜெயசேகர, பி ஹரிசன், பி தயாரத்ன போன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மேல் மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இசுரு தேவப்பிரிய பெரேரா, அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பியல் நிஷாந்த டி சில்வா ஆகியோரும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இவர்கள் பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் எவ்வளவு பெற்றுக்கொண்டார்கள் என்பது தொடர்பிலே வெளிப்படுத்தப்படவில்லை, ஆனாலும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடைய காலப்பகுதியில் தான் இவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு மேலதிகமாக இன்னும் பலரினுடைய பெயர்களும் இதிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவைகள் அந்த அனைத்து பெயர்களையும் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு விடயம், இவர்கள் அனைவருமே ஒரு சிலர் தங்களினுடைய பெயர்களை வெளியே வராமல் இருப்பதற்காக விலாசங்களோடு சேர்த்து கடைசி பெயரை மாத்திரம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை தேடிக்கொள்வதே சற்று சிரமமாக இருக்கிறது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். என்றாலும் அவர்களை ஒருவாறு தேடிக்கொண்டோம் என்று தெரிவித்திருந்தார். அந்தவர்கள் வரிசையிலே முன்னாள் அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, முன்னாள் மேல்மாகாண முதலமைச்சர் இசுர தேவப்பிரியா ஆகியோர் அடங்குவார்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே மொத்தமாக 34 பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களினுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவற்றை பார்க்கலாம். Dayasiri Jayasekara, P S N Gamage, P Harrison, John Amaratunga, P Dayaratne, S A Muthukumarana, Vasudeva Nanayakkara, Sarath Amunugama, S B Navinna, Rajitha Senaratne, Keheliya Rambukwella, Ranjith Soysa, Dimu Jayaratne, Sumedha Jayasena, P L Nishantha, Susil Premajayantha, Isura Devapriya, Vidura Wickramanayake, Jagath Kumara, KPS Kumarasiri, Jayalath Jayewardene, Namal Gunawardena, Dharmadasa Banda, Wimala Weera Dissanayake, Lucky Jayewardene, P Chandrasekaran, Manoj Sirisena, Joseph Michael Perera, TB Ekanayake, WMS Fonseka, Jayantha Weerasinghe. இவர் முன்னாள் ஜனாதிபதியினுடைய சட்ட பணிப்பாளர் என்று தெரிய வருகிறது. மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அலிக் அலுவிஹாரே, ரஞ்சித் அலுவிஹாரே, MKDS Jayewardene ஆகியோருடைய பெயர்கள் இவ்வாறு வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒருவர் இருக்கிறார், 19 மில்லியன் ரூபாய்களை பெற்றவர். இவர்களினுடைய வேதனைகள் தான் மக்களினுடைய மாற்றத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளிவராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கத்தின் மீது சேறு பூசும் நடவடிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே மக்களை தீர்மானித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் யார் யாருக்கெல்லாம் கடந்த காலங்களிலே வாக்களித்து விட்டிருக்கிறீர்கள் என்று. முன்னாள் பிரதமர் ஒருவர் இருக்கிறார், முன்னாள் பிரதமரின் மகன் ஒருவர் இருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஆலோசக பணிப்பாளர் ஒருவர் இருக்கிறார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் செல்வந்தர்கள். இவர்கள் எப்படி மிக முக்கியமாக இந்த நிதியங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதே போலதான் அவர் தெரிவித்திருந்தார், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினுடைய தாயார் இன்னும் வழிநடாத்தப்படுகிறார் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மனைவி என்ற அடிப்படையிலே. அதே போல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க வழி நடாத்தப்படுகிறார், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வழி நடாத்தப்படுகிறார், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழி நடாத்தப்படுகிறார், இப்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழி நடாத்தப்படுகிறார். இப்படி பலரும் இதுவரை வழிநடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கோடிக்கணக்கான மக்கள் ரூபாய்கள் செலவாகின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவற்றை மறைத்துக் கொள்வதற்காக அரசாங்கத்தின் மீது சேறு பூசும் நடவடிக்கைகளிலே அவர்கள் கம்பீரமாக இருக்கிறார்கள். ஆகவே வங்குரோத்து நிலை அடைந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய பெயர் கெட்டுவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அரசாங்கத்தை இப்படி செய்கிறார்கள். அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆகவே மக்கள் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சபைக்கு நான் இவற்றை சமர்ப்பிக்கிறேன் என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். MKDS Gunawardena 112 லட்சம் ரூபாய், ரஞ்சித் சொய்சா 188 லட்சம் ரூபாய், முன்னாள் பிரதமர் TM Jayaratne 300 லட்சம் ரூபாய். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதிகளை கொள்ளையடித்தவர்கள் அல்லது நிதிகளை பெற்றுக்கொண்டவர்களினுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பிரதமர் பல கோடி ரூபாய்களை தமக்காக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பதனை விட பொதுமக்களின் பணத்தை தமதாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் மிக வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்கள் போன்று அவற்றை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேலியாகவும் ஏளனமாகவும் இன்று சுகாதார அமைச்சரும் அமைச்சரவையின் ஊடக பேச்சாளருமான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆவணங்களோடு பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். மிக வேதனை அளிக்கிறது என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். சாதாரண ஒரு பொதுமகன் தன்னுடைய சுகாதார தேவைக்காக அல்லது ஏதேனும் ஒரு தேவைக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஓரிரு லட்சம் ரூபாய்களை பெற்றுக்கொள்வதற்கே அவ்வளவு சிரமப்படுகின்ற போது இவர்கள் எந்த பிரிவின் கீழ் இவற்றை பெற்றுக்கொண்டார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மட்டுமல்லாமல் அவர் தெரிவித்திருக்கிறார், இவர்கள் அனைவருமே பல்வேறு எரிபொருள் நிலையங்களினுடைய உரிமையாளர்களாக இருப்பவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல பல்வேறு சொத்துக்களை உடையவர்கள். இப்படி இருக்கக்கூடிய இவர்கள் எப்படி கோடிக்கணக்கான மக்கள் பணத்தை தமதாக்கி இருக்கிறார்கள் என்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். மிக ஆத்திரமூட்டுகின்ற செய்தியாக இருக்கிறது. ஆனால் இறுதியாக ஒரு விடயம், இவர்கள் அனைவருமே திருடியது உங்களுடைய ஒரே ஒரு வாக்கினால் தான், நீங்கள் அளித்த வாக்கினால் தான், உங்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து அனுப்பியதனால் தான். ஆகவே இவர்கள் அனைவரும் திருடியதற்கு பொதுமக்களாகிய இவர்களுக்கு வாக்களித்த நீங்களும் பொறுப்பு. ஆகவே திருட்டு குடந்தையாக இருந்த நீங்களும் இதற்கு பொறுப்பு சொல்லி ஆக வேண்டும். இத்தனை திருடர்களாக அல்லது இத்தனை ரூபாய்களை தமதாக்கிய மக்கள் பிரதிநிதிகளை பாராளுமன்றத்திற்கு வாக்களித்து அனுப்பிய, அவர்களுக்கு உதவிய அத்தனை பேரும் இதற்கு திருட்டு குற்றத்திற்குள் அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படும் அதே தண்டனை அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படும் அதே பெயர் இவர்களுக்கும் உண்டு என்பதனை மறவா.